அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம திருச்சியில் புதுசாக கட்டப்பட்டிருக்கிற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். உள்ளே போய் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. என்ட்ரன்ஸுக்கே இப்படி சூப்பராக கட்டியிருக்காங்கன்னா அப்போ உள்ளே என்னென்ன இருக்கும் வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் மு. கருணாநிதி ஐயாவுடைய திருவுருவச் சிலை. இப்போ நீங்கள் பார்க்குறது பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டோடைய கார் பார்க்கிங் ஏரியா. இங்கே நிப்பாட்டினீங்கன்னா 100% சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் வித் 24/7. ஏன்னா இங்கே நிறைய செக்யூரிட்டிஸ் இருக்காங்க. யார் யாரெல்லாம் வராங்க, யார் யாரெல்லாம் போகிறாங்கன்னு செக் பண்ணுவாங்க. அண்ட் கார் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுப்பாங்க. இங்கே காரு இல்லை பைக்கு வந்து நிப்பாட்டினோம்னா நீங்கள் வந்து பே பண்ணணும். அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இது. ஃபஸ்ட்டு 6 ஹவர்ஸ் வந்து 50 ருபீஸ், 6 to 12 ஹவர்ஸுக்கு வந்து 80 ருபீஸ், 12 to 24 hours வந்து 100 ருபீஸ். இதுதான் பார்க்கிங்க்கான பில். சூப்பருங்க. என்ட்ரன்ஸ்லேயே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட மொபைல் ஏடிஎம் மிஷின் வச்சுருக்காங்க. ரெடி, நீங்களே பாருங்கள் இந்த இடம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. இதுதான் பஸ் ஸ்டாண்டோட மெயின் என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே ஹெல்ப் டெஸ்க் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம என்னென்னு செக் பண்ணலாம். இங்கே ஹெல்பிங் டெஸ்க் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, மக்கள் வந்து எங்கெங்கே போகணும் எங்கெங்கே வரணுங்கிறதுக்காக சொல்லப்படுறதுன்னு தான் வச்சுருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னென்ன பிளாட்ஃபார்மில் என்னென்ன பஸ்ஸில் ஏறலான்னு ஒரு ரூட் சார்ட்டே போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சப்போஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா, லைக் டாய்லெட் க்ளீன் ஆகலை, லிஃப்ட் ஒர்க் ஆகலை, ஒரு டிசேபிள் பீப்புள் இல்லை வயசானவங்களுக்கு வந்து முடியாமல் இருக்குன்னா இவங்க கிட்ட சொல்லி அது வந்து மெடிக்கல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த பேட்ரி கார் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இதுதான் புது பஸ் ஸ்டாண்டோட ஃபுல் மாடல் வியூ. இதுலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னு. இதுலேருந்து தெரியுது இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வே ஆஃப் டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ டீட்டெயில்டாக யாரும் இப்படி கட்டியிருக்க மாட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி உருவாச்சுங்கிறத ஃப்ரேம் பை ஃப்ரேமாக காட்டுறாங்க. ஐயோ, இந்த பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இதான் முத முறையாக பஸ் ஸ்டாண்டு பூரா ஏசி போட்டிருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேனே. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே பார்த்தா ஏதோ ஃபாரினில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த இடத்த பாருங்களேன், டைல்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே பார்த்தா லைட் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. சுற்றி முற்றி பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா டீ ஷாப்ஸு, அந்த பக்கம் பார்த்தா ரெஸ்டாரண்ட்ஸு, சேர்ஸ் என்ன, டிவி என்ன, 24 ஹவர்ஸ் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி தான். ஒன்ஸ் மக்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா திரும்ப போகிறதுக்கு மனசே வராதுங்க. இந்த இடம் வந்து சுத்தமாகவும் ப்ளஸ் மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நார்மலாக எல்லாருமே ஃப்ளோரில் வந்து மாப் வச்சு தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து மெஷின் வச்சு ஃப்ளோர்ஸை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ மக்கள் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்கன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ ஏடிஎம் மிஷினுக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பணம் எடுக்கிறதுக்காக வெளியில் போய் கஷ்டப்படாமல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே நீங்கள் போய் பணத்தை எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே வந்து இந்தியன் இருக்குது, சைனீஸ் இருக்குது, தந்தூரி இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் வந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். நார்மலாக வந்து பப்ளிக் டாய்லெட் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்காது. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டில் பாத்ரூம்குள்ளே போன உடனே அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறதுக்கான எல்லா பஸ்ஸும் இங்கே தான் இருக்குது. அவுட்டர் பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைக் தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, கோவை இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போகும். இங்கே பார்த்தீங்களா எஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க. ஸோ மக்கள் வந்து சிரமப்படக்கூடாதுன்றதுக்காக எஸ்கலேட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. மேலே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம். இங்கே பார்த்தா 4 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ இங்கே எதுக்கு பிளாட்ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் போகிறதுக்கான எல்லா பஸ்ஸும் இங்கே தான் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு படிக்கட்டு கிடக்கு. நீங்கள் வந்து நடக்க முடிஞ்சால் நீங்கள் அதுலேருந்து மேலே வரலாம், நடக்க முடியலன்னா எஸ்கலேட்டர் மூலியாக வந்துடலாம். இதுதான் பஸ்ஸு போகிறதுக்கான வழி. மேலே இருக்கிற டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காத்தோட்டமாக இருக்கும். இங்கே இருக்கிற பஸ்ஸை பாருங்கள், எவ்வளோ புதுசாக இருக்குன்னு. இந்த என்வாயன்மெண்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், லோக்கல் பஸ் ஸ்டாண்டில் பாத்ரூம் கட்டியிருக்காங்க. நீங்கள் பாத்ரூம் கீழே போகணும்னு கூட அவசியம் இல்லை, மேலேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், சுத்தமான குடிநீர் இங்கே வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லோக்கல் பஸ்ஸு வெளியே போகுது. கிரவுண்ட் ஃப்ளோரோட வியூ எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள்.
மேலே எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இப்போ கீழே போகலாம் வாங்க. இதுதான் பஸ் ஸ்டாண்டோட அவுட்ரு. இங்கே வந்து பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட வெஹிக்கிள்ஸ் வந்து இங்கே வந்து நிப்பாட்டிக்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.